வெகு நாட்களுக்கு முன்னாடி மேலூர்ல மாணிக்கம்ங்கிற மாடு மேய்ப்பவன் ஒருத்தன் இருந்தான். அவனுக்கு இசையில ரொம்பவுமே விருப்பம். அவனோட குரலும் கேட்கறதுக்கு இனிமையாகத்தான் இருக்கும். அவனுக்கு இருக்கிற சின்ன வீட்டுல அவனோட தாய் இருந்தா. பகலெல்லாம் மாடுகளை ஓட்டி மேய்ச்சிட்டு வந்துட்டு இரவுல சாப்பிட்டதுக்கு அப்புறமா கொல்லப்புறத்துல கைத்துக்கட்டில போட்டு படுத்துக்குவா. அதுக்கப்புறமா அவன் பாடிட்டு இருக்கிறப்ப பாட்டை பாதியிலேயே நிறுத்த வேண்டி வரும். அதுக்கு காரணம் ஷியாமலா தான். ஷியாமலா பணக்காரனான பாஸ்கரனோட மகள். பாஸ்கரனோட மனைவி ஷியாமலாவை 2 வயசு குழந்தையா இருக்கிறப்ப விட்டுட்டு இறந்து போனான். அதுக்கப்புறமா பாஸ்கரன் வேறொருத்திய மணந்துட்டா. சியாமலாவோட சித்தி அவளை கொடுமைப்படுத்தி வேலைக்காரியை விட கேவலமா நடத்தி வந்தா. ஷியாமலாவோட ஒரு கால் இதனால பலவீனமாயிடுச்சு. அதனால அவ நொண்டி நொண்டி நடந்து எல்லா வேலைகளையும் செய்ய வேண்டியிருந்துச்சு. நாள் முழுவதும் வேலை செஞ்சுட்டு இரவு நேரத்துல படுக்கறதுக்கு அவளும் தன்னுடைய வீட்டு கொல்லப்புறத்துக்கு தான் வருவா. அப்ப அவ தன்னுடைய கஷ்டங்களை நினைச்சு வாய் விட்டு அழுவா. இந்த அழுக மாணிக்கம் பாடிட்டு இருக்கிறப்ப ஆரம்பமாகும். அதனால அவன் பாட்டை பாதியிலேயே நிறுத்த வேண்டி வரும். அவளோட அழுகையை நிறுத்தவும் தான் தன்னோட இஷ்டப்படி பாடவும் என்ன செய்யலாம்னு மாணிக்கம் யோசிக்க தொடங்கினான். மாணிக்கம் ஒரு நாள் தன்னுடைய மாடுகளை ஓட்டிட்டு காட்டுல வெகு தூரம் போனான். அங்க பரந்த புல்வெளியில மாடுகளை மேய விட்டுட்டு அவன் ஒரு இடத்துல உட்கார்ந்தான். அங்க இருக்கிற இயற்கை காட்சி அவனோட மனசை உல்லாசப்படுத்துச்சு. அதனால அவன் தன்னுடைய இனிய குரல்ல பாடத் தொடங்கினான். அவன் எவ்வளவு நேரம் பாடுனான்னு அவனுக்கே தெரியாது. அவன் பாட்டை நிறுத்திட்டு பார்த்தப்ப ஒரு முனிவர் தனக்கு எதிரில் உட்கார்ந்திருப்பதை பார்த்தான். உடனே அவன் எழுந்து அவரை வணங்கி, சுவாமி, தாங்கள் இங்கு வெகு நேரமாக உட்கார்ந்திருக்கிறீர்களா அப்படின்னு பணிவா கேட்டான். முனிவரும், அப்பனே, இசைதான் மனதிற்கு எவ்வளவு ஆறுதலை அளிக்கிறது. நான் உன் இனிய கானத்தை 1 மணி நேரமாக கேட்டு அப்படியே மெய் மறந்து விட்டேன். உனக்கு ஏதாவது வேண்டுமானால் கேள், கொடுக்கிறேன்னு சொன்னாரு. சுவாமி, நான் இந்த உலகில் மிகவும் விரும்புவது இசையையே. பகல் முழுவதும் அலைந்து திரிந்துவிட்டு இரவில் படுத்துக்கொண்டு நிம்மதியாக பாடலாம் என்றால் அது கூட என்னால் முடியாமல் போகிறதேன்னு மாணிக்கம் சலிப்பா சொன்னான். அதை கேட்ட முனிவர் ஆச்சரியப்பட்டு, ஏன் முடியலன்னு கேட்டாரு. அப்ப அவன் சியாமலாவை பத்தி சொல்லி, நாளுக்கு நாள் அவளுடைய அழுகை அதிகரித்து கொண்டே போகிறது. நான் பாடிக்கொண்டிருக்கும் போது அவளுடைய அழுகை அபஸ்வரமாக ஒலிக்கிறது. அதனால் என்னால் தொடர்ந்து பாட முடியாமல் போகிறதுன்னு சொன்னான். முனிவரும் கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்த்துட்டு, சரி, அவளை நீ என்னுடைய ஆசிரமத்துக்கு அழைத்து வா. அதனால் அவளுக்கு நன்மையே ஏற்படும், எவ்வித கெடுதலும் ஏற்படாது. நீ அவளுடைய தாய் தந்தையரிடம் விவரமாக சொல்லி அழைத்து வா. அதோ தெரிகிறதே, அதுதான் என் ஆசிரமம்னு சொல்லி எழுந்து போனாரு முனிவர்.
மாணிக்கமும் காட்டிலிருந்து திரும்பி வந்து அன்னைக்கு ராத்திரியே பாஸ்கரனையும் அவனோட இளைய மனைவியையும் பார்த்து காட்டில் இருக்கிற முனிவரை பற்றி சொல்லி ஷியாமலாவை அவர் சில நாட்கள் தம்முடைய ஆசிரமத்துக்கு வந்து இருக்க சொன்னதையும் சொல்லி அதனால அவளுக்கு நன்மையே ஏற்படும்னு சொன்னான். அதை கேட்ட பாஸ்கரனும் கொஞ்ச நாளுக்காவது ஷியாமலா அவளோட சித்தியோட கொடுமையிலிருந்து தப்பட்டுமேன்னு நினைச்சு அவளை ஆசிரமத்துக்கு அனுப்ப சம்மதிச்சான். ஷியாமலாவோட சித்தியோ மறுநாளே அவளை அனுப்புறதுக்கான ஏற்பாடுகளை செஞ்சா. மறுநாள் மாணிக்கம் ஷியாமலாவை அழைச்சிட்டு முனிவரோட ஆசிரமத்துக்கு போனான். முனிவரும் ஷியாமலாவை அன்பா வரவேற்று பரிவா தடவி கொடுத்து, கவலைப்படாத மகளே, உன்னை என்னுடைய சொந்த மகளை போல நினைச்சு கவனிச்சுக்கிற, 15 நாட்கள் நீ இங்கேயே இருன்னு சொன்னாரு. அவளும் சம்மதிக்கவே மாணிக்கமும் பிறகு வருவதா சொல்லிட்டு போனான். ஆனா மாணிக்கம் ஒரு மாசம் கழிச்சுதான் மறுபடியும் அந்த ஆசிரமத்துக்கு வந்தான். அப்ப அவன் அந்த ஆசிரமத்தை ஒட்டி பனை ஓலைகளால மேயப்பட்ட பெரிய ஒரு குடிசையை பார்த்தான். அதுக்கு முன்னாடி ஆண்களும் பெண்களுமா 10 பேர்கள் உட்கார்ந்து கூடைகள் தட்டிகள்னு மூங்கிலால விதவிதமான பொருட்களை செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க எல்லோரும் உடல் ஊனமுற்றவர்களா இருந்தாங்க. அதை பார்த்துட்டு மாணிக்கம் ஆச்சரியம் அடைஞ்சா. அவங்கள ஒருத்தங்கிட்ட போய் முனிவர் ஆசிரமத்துல இருக்கிறாரான்னு கேட்டான். அவன் தான் ஊமையும் செவிடுன்னு சொல்லறத கொஞ்சம் உரக்க சொல்லுமாறும் சைகை காட்டுனான். மாணிக்கமும் சைகைகளால அவனுக்கு சொல்லவே அவனும் ஆசிரமத்துக்குள்ள போய் முனிவரை அழைச்சிட்டு வந்தான். மாணிக்கம் முனிவரை பார்த்ததும் அவரை வணங்கி, சுவாமி, இதெல்லாம் என்ன? தாங்கள் தவம் செய்யவில்லையா? ஷியாமலா இப்போது எப்படி இருக்கிறாள்னு கேட்டான். முனிவரும் புன்னகை புரிந்தவாறே, இது பற்றியெல்லாம் நான் சொல்வதற்கு முன் என்னை பற்றி உனக்கு கூற வேண்டும். அப்படி அந்த பாறை மீது உட்கார்ந்து பேசலாம் வான்னு சொல்லி அவன் கூட போய் ஒரு பாறை மேலே உட்கார்ந்தாரு. அதுக்கப்புறமா தம்மை பத்தி சொல்ல ஆரம்பிச்சாரு. என் பெயர் ஞானானந்தர். நானும் சிறுவயதில் சியாமளாவை போல் என் சிற்றன்னையின் கொடுமைகளுக்கு ஆளானவனே. ஒருமுறை அவள் கோபம் கொண்டு சூட்டுக்கோலால் என் உடல் முழுவதிலும் சூடு இழுத்து விட்டாள். அப்போது எனக்கு வயது 7. வலி பொறுக்க முடியாமல் நான் காட்டிற்குள் ஓடினேன். அப்போது இந்த ஆசிரமத்தில் மகானந்தர் என்ற முனிவர் இருந்தார். அவர் என் உடலில் உள்ள தீப்புண்களைக் கண்டு அதற்கு என்ன காரணம் என்று கேட்டார். நானும் என் சிற்றன்னையின் கொடுமைகளை பற்றி கூறினேன். அவர் என் மீது இரக்கப்பட்டு ஏதோ பச்சிலைகளை கொண்டு வந்து அதன் சாற்றை என் உடல் முழுவதும் தடவினார். என் உடல் காயங்கள் எல்லாம் ஒரே வாரத்தில் ஆறிவிட்டன. அன்று முதல் நான் அவருடைய சீடனாகி அவருக்கு பணிவிடைகள் செய்து வந்தேன். அவர் கற்றுக் கொடுத்த எல்லா சாஸ்திரங்களிலும் நல்ல தேர்ச்சி அடைந்தேன். மூலிகை மற்றும் பச்சிலை வைத்திய முறைகளை தெரிந்து கொண்டேன். அவர் எனக்கு ஞானானந்தர் என்ற பெயரை வைத்து இந்த ஆசிரமத்தையும் என்னிடம் ஒப்படைத்து விட்டு உயிர் நீத்தார்.
அவர் இறந்த பின் நான் இங்கேயே இருந்து தவம் செய்தவாறு காலம் கழித்து வருகிறேன். இந்த நிலையில்தான் நான் உன்னை சந்தித்தேன். அதன் பின் ஷியாமளா இங்கு வந்தாள். அவளுடைய காலை குணப்படுத்தி நன்கு நடக்கும்படி செய்தேன். அவளுடைய உடலில் ஏற்பட்ட காயவடுக்களை முழுவதும் போக்கிவிட்டேன். இதன் பிறகு அந்த ஊமை வந்தான். அவன் ஒரு ஆற்றங்கரையில் நினைவிழந்து விழுந்து கிடந்தான். அவனை கண்ட ஷியாமளா அவனுடைய மயக்கத்தை தெளிவித்து அவனை இங்கு அழைத்து வந்தாள். அவன் மூங்கிலை கொண்டு எவ்வளவு அற்புதமாய் விதவிதமான பொருள்களை செய்கிறான். அதன் பிறகு உடல் ஊனமுற்ற வேறு சிலரும் வந்தார்கள். எல்லோருக்கும் நான் சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கிறேன். ஷியாமளா இப்போது முற்றிலும் குணமடைந்து விட்டாள். அவள் எப்போது வேண்டுமானாலும் அவளுடைய வீட்டிற்கு போகலாம். அவள் விரும்பினால் இங்கேயே இருந்து விடலாம். முனிவர் இப்படி சொன்னாரு. மாணிக்கம் அவர் சொன்னதையெல்லாம் கேட்டுட்டு இருந்தான். அப்ப ஷியாமளா ஆத்திலிருந்து தண்ணி கொண்டு வந்துட்டு இருந்தான். மாணிக்கம் அவளை பார்த்து அப்படியே பிரமிச்சு போனான். அவளோட உடல்ல ஒரு காயவடு கூட இல்லை. உடல் தங்கம் மாதிரி மின்னுச்சு. அவ நொண்டல. மாணிக்கத்தை பார்த்ததும் ஷியாமளா குடத்தை இறக்கி வச்சுட்டு அவனை பணிவா வணங்கி தன்னோட நன்றிகளை தெரிவிச்சா. மாணிக்கத்துக்கு அவகிட்டவோ இல்லை முனிவர்கிட்டவோ என்ன பேசுறதுனே தெரியாம திரும்பி போனான். அன்னைக்கு ராத்திரி முழுவதும் மாணிக்கத்துக்கு தூக்கமே வரல. அவனுக்கு முன்னாடி ஷியாமளா வந்து நிற்கிறது மாதிரியே அவனுக்கு இருந்துச்சு. மறுநாள் அவன் ஞானானந்தருடைய ஆசிரமத்துக்கு போய், சுவாமி, ஷியாமளாவை பத்தின நினைவே நேத்தைக்கு முழுவதும் எனக்கு இருந்துச்சு. அவ மறுபடியும் தன்னுடைய வீட்டுக்கு போனா அவளோட சித்தி அவளை ஒரு வேலைக்காரி மாதிரி தான் நடத்துவா. அவளை இந்த ஆசிரம வாழ்க்கையை மேற்கொள்ள செய்யறதும் சரியில்லை. அதனால உங்களுக்கு ஆட்சேபனை எதுவும் இல்லைன்னா அவளை நானே மணந்துட்டு என்னோட வீட்டுக்கு அழைச்சிட்டு போறேன்னு சொன்னான். ஞானானந்தரோ, எனக்கு ஆட்சேபனை இல்லைனாலோ ஷியாமளாவோட அபிப்பிராயத்தை தெரிஞ்சுட்டு அதுபடி நடக்கிறது தான் சரின்னு சொல்லிட்டு அவர் தம்முடைய குடிலுக்குள்ள போயிட்டாரு. 2 நாழிகை நேரம் கழிச்சு அவர் திரும்பி வந்து, மாணிக்கோ, ஷியாமளா உனக்கு ஏத்தவ இல்லைங்கிறத பணிவோடு தெரிவிப்பதா உன்கிட்ட சொல்ல சொன்னான். நீ நேத்திக்கு பார்த்த அந்த ஊமையத்தான் ஷியாமளா மணந்துக்கு போகிறாளாம் அப்படின்னு சொன்னாரு. அதுக்கப்புறமா அவர் ஒரு புல்லாங்குழலை எடுத்து கொடுத்து, இது ஷியாமளாவை மணக்க போகிறவன் செஞ்சது, அவங்க 2 பேரும் இதை உனக்கு அன்பளிப்பாக கொடுக்குறாங்கன்னு சொன்னாரு. மாணிக்கம் அதை வாங்கிட்டு மௌனமா அங்கிருந்து போனான். வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, ஷியாமளா மாணிக்கத்தை மணக்காதது அவன் செய்த உதவிக்கு அவள் நன்றி காட்டாதது போலத்தானே. அவள் செய்தது சரியா? என்னுடைய இந்த கேள்விக்கு சரியான விடை தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லுச்சு.
இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, மாணிக்கம் ஷியாமலா விஷயத்தில் ஆரம்பத்திலிருந்தே சுயநலத்துடன் நடந்து வந்திருக்கிறான். அவளுடைய அழுகை தன்னுடைய இசைக்கு இடைஞ்சலாக இருக்கிறது என்ற காரணத்தால் தான் அவளை மாணிக்கம் முனிவருடைய ஆசிரமத்தில் சேர்த்தான். அவள் மீது இரக்கம் கொண்டு ஒன்றும் அவன் அவ்வாறு செய்யவில்லை. நொண்டியாயும் உடல் முழுவதும் தழும்புகள் கொண்டிருந்தும் இருந்த ஷியாமலாவை அவன் மணப்பதாக கூறவில்லை. ஆனால் அவளுடைய தழும்புகள் மறைந்து கால் சரியாகி தள தளவென மேனி மின்னுவதைக் கண்ட பிறகே அவன் அவளை மணக்க விரும்பினான். ஒரு பெண் உடல் ஊனமுற்று இருந்தபோது தன்னை மணக்க முன்வராத ஒருவனை அவளுடைய உடல் ஊனம் மறைந்த பின் அவன் மணக்க முன் வந்தால் அவனை எந்த பெண்ணும் நிராகரிப்பாள். எனவே ஷியாமலா நன்றி கெட்டத்தனமாக நடந்து கொள்ளவில்லைன்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சுது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்றும் மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.